Hello friends, welcome back to Sanas fashion. நான் உங்கள் ஜாஃபர். இப்போ வந்து எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு டாஸ்க் அப்படின்னா அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறது. அதில் வந்து எஸ்பிஓட சில ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அப்ளைனை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால ஸோ டேரெக்டாக வந்து இனி எந்த இஷ்யூனாலும் எஸ்பிஓவில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை ஃபில் பண்ணி நிறைய பேர் வந்து அக்செப்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்து அக்செப்ட் பண்ணி எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுறேன் அப்படி ரூல்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் வந்து ஒரு ஐயாயிரத்தி அறநூறு பேர் கிட்ட வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா இதில் வந்து தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் தெரியாமல் பண்ணிட்டேன், பை மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ரிஜெக்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கேட்கும், உங்களுக்கு வந்து ஷூராக நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு டைம் ரிஜெக்ட் ப்ரெஸ் பண்ணால் தான் உங்கள் ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகும். ஸோ இதில் வந்து நிறைய பேர் எப்படி வந்து தெரியாமல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு எப்போ பேமெண்ட் வரும் அப்படிங்கிறத சிக்ஸ்டி டேஸ் சொல்லியிருக்காங்க. அது வந்து எல்லாமே இந்த ஃபைவ் டேஸ் டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. இது கம்ப்ளீட் பண்ணி அவங்க ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்துகிட்டு அதிலிருந்து சிக்ஸ்டி டேஸ் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து ஆல்ரெடி வந்து வித்ட்ரா எப்போ ஸ்டார்ட் ஆகும், யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு எப்போ வித்ட்ரா ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா அதை பற்றி இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. ஒருவேளை ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று, அந்த சிக்ஸ்டி டேஸ்க்கு முன்னாடியே நமக்கு வித்ட்ரா வந்துடலாம். அப்படி இல்லை சிக்ஸ்டி டேஸ் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு நமக்கு வருமா அப்படிங்கிறது இது வரைக்கும் கன்ஃபர்மேஷன் கிடையாது. ஒருவேளை ஃபஸ்ட்டு வித்ட்ரா ப்ராசஸ் வந்து நமக்கு, அதாவது யாரெல்லாம் sbo அக்செப்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ இந்த ரிஜெக்ட் பண்ணவங்க உண்மையிலே ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணி சிக்ஸ்டி டேஸ்க்கு அப்புறம் பேமெண்ட் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து ரிஜெக்ட் பண்ணாமல் இருந்திருந்தால் வித்ட்ரா பண்ணி எடுத்துருக்கலாம். ஸோ இதில் வந்து முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது எஸ்பிஓவில் அக்செப்ட் பண்ணியிருக்கிற ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இவங்களுடைய ஒரே ஒரு ஃபீல் மட்டும் என்ன அப்படின்னா, எஸ்பிஓக்கு அவங்க வைக்கிற கோரிக்கை இப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வந்து ஒரு ஒரு டாஸ்க்காக வந்துகிட்டே இருக்குது. பேங்க் ஃபில்லப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட், இது வந்து அப்ரூவல் கிடைக்கல இன்ன வரைக்கும் கம்பெனிக்கு வந்து ப்ராப்பரான வந்து அப்ரூவல் கவர்மெண்ட் சைடு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் இந்த ஒரு டாஸ்க்கு ஸோ இது கம்ப்ளீட் ஆகிட்டு அடுத்து வந்து அந்த REFUND ப்ராசஸோ இல்லை வந்து அவங்கள வந்து ரிமூவ் பண்ணுற ப்ராசஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு டாஸ்க்காக வந்து டேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இது வந்து எப்போ வந்து ஒரு ஃபைனல் டேட் ஒர்க் ஸ்டார்ட் ஆகட்டும், இல்லை வந்து அட்லீஸ்ட் அந்த இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா ப்ராசஸ், அது ரெண்டும் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இது வந்து நமக்கு வந்து டாஸ்க் டாஸ்க்காக வந்து போயிட்டே தான் இருக்குது. இதுவும் ஒரு ஒர்க்கு தான். ஆனால் இருந்தாலும் இந்த வித்ட்ரா அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்வியாக எல்லாத்துக்கிட்டையும் இருந்துட்டு தான் இருக்குது. இனி இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிடிஓ ப்ராசஸ், அந்த லீடர் ப்ராசஸ் இருக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு டாஸ்க்காக கவுண்டிங்கில் தான் போகும். ஸோ அப்போ வந்து ஒர்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்க தான் செய்யுது.
இப்போ சங்கர் சார் சொன்ன மாதிரி இந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயோ ரெண்டாயிரரூவாயோ இன்வெஸ்ட் பண்ணதுனால பெரிய பாதிப்பு வந்து யாருக்குமே கிடையாது. பெரிய கடன் வாங்கியோ இஎம்ஐ எடுத்தோ கட்டுற அளவுக்கு யாருமே இல்லை. மோஸ்ட்லி வந்து இந்த ஆறாயிரரூவா அப்படிங்கிறது வந்து ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டு தான். இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி வரும். ஏன்னா நோட்டீஸ் போர்டில் வந்து எல்லாருமே ஒரு சில பேர் பண்ணலைன்னாலும் பெரும்பான்மையான நபர்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும். என்ன எப்போ ஸ்டார்ட் ஆகுது, இது ஒரு அப்டேட் வந்துகிட்டே இருக்குது, குரூப்பில் வந்து கான்வர்சேஷன் அது இது நிறைய விஷயங்கள் போகும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து அந்த எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் நாள் தள்ளிட்டு போயிட்டே இருக்கும்போது அவங்க வந்து அவ்வளோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணக்கூடிய மக்களுக்கு எஸ்பிஓவில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ஸோ sbo வந்து ஒரு பாசிட்டிவான ரிப்ளை வந்து கூடிய சீக்கிரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோளும் கூட. ஏன்னா இது வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகிட்டே போகும்போது ஒரு வெறுப்புணர்ச்சியும் அதிகமாகும். அது வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா இப்போ இவ்வளோ பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா முதல்ல வந்து ரீஃபண்ட் ரெக்வஸ்ட் கேட்கும்போது வெறும் ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ரிஜெக்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா sbo சொன்ன இன்னொரு விஷயம், இதில் வந்து ஃபில்டர் பண்ண போகிறோம், அதாவது sbo பிடிக்காதவங்களாம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் சொன்னாங்க. அதாவது அந்த ரூல்ஸை அக்செப்ட் பண்ணாதவங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து sbo பிடிக்காத ஒருத்தவங்களாக இருந்தாலும் ரூல்ஸை ஜஸ்ட்டு டிக் பண்ணிவிட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒர்க் பண்ணலாம். நெகட்டிவ் கமெண்ட் சொல்லிகிட்டே தான் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேமெண்ட் ப்ராசஸ் அப்படிங்கிறது லென்த்து தான் இன்க்ரீஸ் பண்ணுது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்னுடைய ஃபைனல் ரெக்வஸ்ட்டாக எஸ்பிஓக்கு உள்ள ஒரே விஷயம், இனிமேலும் டிலே பண்ணாமல், புது டாஸ்க் வராமல், டாஸ்க் பேஸ் டிலே பண்ணாமல் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். அட்லீஸ்ட் வித்ட்ரா கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ வித்ட்ரா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஒர்க்கு எப்போது சப்போஸ் அவங்க சொன்ன மாதிரி அந்த நியூ கான்ட்ராக்டில் செப்டம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, அக்டோபர் செப்டம்பர். ஸோ அந்த டைமில் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணால் கூட ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் வித்ட்ரா கொடுத்துட்டாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீ ரிலீஃப் ஆயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்டெப் sbo எடுத்தால் ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா sbo வந்து கண்டிப்பாக நிறையா யூடியூப் சேனல்ஸ் வீடியோலாம் பார்க்குறாங்க. ஸோ இந்த கருத்து அவங்களுக்கு போகும்னு நம்புகிறேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்களுடைய கருத்தை வந்து தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லலாம். அதையும் அவங்க ரீட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. கீழே ஒரு சப்போர்ட் குரூப் இருக்குது, அதில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதில் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you friends.